வணக்கம் நண்பர்களே. 1982இல் வெளிவந்த mohan suhasini radha நடிப்பில் கோபுரங்கள் சாய்வதில்லை சூப்பர் ஹிட் திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். மணிவண்ணன் சிறந்த சிந்தனையாளர். இவரிடத்தில் எழுத்தாற்றல் இயற்கையாகவே இருந்தது. கோயமுத்தூர்காரரான மணிவண்ணனுக்கு சினிமா ஆர்வம் ஏற்பட்ட போது ஒரு புத்திசாலித்தனமான வேலை செய்தார். புதிதாக வெளிவரும் படங்களில் இவரை பாதித்த படங்களின் இயக்குனருக்கு அந்த படத்தை பற்றிய விமர்சனத்தை எழுதி அனுப்புவதை முழுநேர பணியாக செய்து வந்தார். மணிவண்ணன் எழுதி போடும் விமர்சன கடிதத்தை பார்த்து சம்பந்தப்பட்டவர் பதிலுக்கு பாராட்டு கடிதம் எழுதுகிறாரோ இல்லையோ, ஆனால் மணிவண்ணன் மட்டும் ஓயாமல் கடிதப்போர் நடத்தி கொண்டே இருப்பார். அப்படித்தான் முள்ளும் மலரும் படத்தை பார்த்துவிட்டு அதன் இயக்குனர் மகேந்திரனுக்கு ஒரு தீவிர ரசிகனாக 60 பக்கத்துக்கு விமர்சன கடிதம் எழுதி எழுதி போட்டாராம். ஆனால் அதற்கு எந்த ரியாக்ஷனும் இல்லை. அப்புறம் பாரதி ராஜாவின் கிழக்கே போகும் ரயில் படத்தை பார்த்துவிட்டு அந்த படம் தனக்குள் நிகழ்த்திய வேதியியல் மாற்றங்களை, நிறை குறைகளை பற்றி சுமார் 90 பக்கங்களுக்கு ஒரு விரிவான விமர்சன கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த முறை மணிவண்ணனுக்கு சொர்க்கவாசல் திறந்தது. நீங்கள் திரைத்துறையில் பணியாற்ற விரும்பினால் என்னை வந்து பாருங்கள் என இயக்குனர் பாரதி ராஜா பதில் கடிதம் எழுதியிருக்கிறார். அதை தனக்கு கிடைத்த வெகுமதியாக கருதிய மணிவண்ணன் அந்த கடிதத்துடன் சென்னை கிளம்பினார். ஆனால் பாரதி ராஜாவின் தரிசனம் கிடைக்கவில்லை. அதனால் சோர்ந்து போகாமல் எப்படியோ போராடி தயாரிப்பாளர் KRGயின் பட கம்பெனியில் கேஷியர் வேலையில் அமர்ந்தார். அங்கேதான் அவருக்கு திரை உலக கதவு திறந்து விடப்பட்டது. KRGயின் கம்பெனி தயாரித்த சிவப்பு ரோஜாக்கள் படத்தை பாரதி ராஜா இயக்கி கொண்டிருந்தார். அந்த கம்பெனியின் கேஷியர் என்கிற முறையில் பாரதி ராஜாவிடம் நெருங்க முடிந்தது. ஒரு பொன்னான சந்தர்ப்பத்தில் தான் மணிவண்ணன் என அறிமுகம் செய்து கொள்ள, ஏன் இவ்வளவு நாள் என்கிட்ட சொல்லல என வருத்தப்பட்டாராம் பாரதிராஜா. உடனே கல்லுக்குள் ஈரம் படத்தில் உதவியாளராக மணிவண்ணனை சேர்த்து கொண்டாராம். அப்போது மணிவண்ணனிடம் இருந்த எழுத்தாற்றலை பார்த்த பாரதிராஜா நிழல்கள் திரைப்படத்திற்கு கதை வசனம் எழுத வைத்து அழகு பார்த்தாராம். பிறகு அலைகள் ஓய்வதில்லை, காதல் ஓவியம் திரைப்படங்களுக்கும் எழுத வைத்து மணிவண்ணனை பட்டை தீட்டினார். பாரதிராஜாவிடம் குருகுல கல்வியை குறைவில்லாமல் கற்றுத் தேறிய மணிவண்ணன் சுயமாக நிற்க நினைத்த போது பிரபல சினிமா கதாசிரியர் பி. கலைமணி கோபுரங்கள் சாய்வதில்லை பட வாய்ப்பை வழங்கி மணிவண்ணனை இயக்குனர் அந்தஸ்துக்கு உயர்த்தி விட்டாராம். அறிமுக படமே அபாரமான வசூலை குவித்து வெள்ளி விழா படமாக அமைந்தது. இதுதான் மணிவண்ணனின் நதி மூலம். எவரெஸ்ட் பிலிம்ஸ் தயாரிப்பில் 1982ஆம் ஆண்டு வெளிவந்த கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தின் நாயகனாக மோகன் நடிக்க, அவரின் மனைவியாக சுஹாசினியும் காதலியாக ராதாவும் நடித்திருந்தார்கள். இவர்களோடு வினு சக்கரவர்த்தி, கமலா காமேஷ், எஸ். வி. சேகர் போன்ற அனுபவ கலைஞர்கள் பலரும் இதில் அணிவகுத்து வந்தார்கள். வாலி, முத்துலிங்கம், வைரமுத்து, கங்கை அமரன், அவிநாசி மணி போன்ற கலைஞர்களின் கற்பனை வடிவத்திற்கு இசை வடிவம் கொடுத்தார் ilayaraja. எழுதி இயக்கியிருந்தார் மணிவண்ணன். இளமை துள்ளல் உள்ள நவநாகரீக இளைஞனாக இருக்கும் கதாநாயகன் மனைவி அழகின் அவதாரமாக அழகு தேவதையாக இருக்க வேண்டும் என்கிற கொள்கையை கொண்டிருப்பவன். எதிர்மறையான எண்ணங்களை கொண்ட ஆணையும் பெண்ணையும் இணைத்து வைத்து திருவிளையாடல் நடத்துவதுதானே எப்பவுமே இறைவனுக்கு பிடித்தமான விளையாட்டு. அந்த அடிப்படையில் நாயகனின் கொள்கைகளுக்கு முற்றிலும் முரண்பாடான வகையில் வெகுளித்தனமான பேச்சும் நாய்வால் போன்ற வினோதமான ஜடை அலங்காரமும் அவலட்சணமான அழகும் உள்ள பட்டிக்காட்டு பெண்ணொருத்தி மனைவியாக வாய்க்கின்றாள். முரட்டுத்தனமான தந்தையின் மிரட்டலுக்கு பயந்து அந்த பட்டிக்காட்டு பெண்ணுக்கு தாலி கட்டிய கதாநாயகன் அதை தனக்கு நேர்ந்த ஒரு விபத்தாகவே கருதுகின்றான். இல்லற வாழ்க்கையில் ஆர்வம் காட்டாமல் சாக்குப்போக்கு காட்டி வந்தவனுக்கு பெங்களூருக்கு வேலை மாற்றலாகின்றது. அங்கே தனது கற்பனைக்கு உருவம் கொடுக்கும் வகையில் அழகு சிலையாக இருக்கும் வேறொரு பெண்ணை சந்திக்கின்றான். அவளோடு காதலை வளர்த்து கொள்ளும் நாயகன் தன் விருப்பத்துக்காக வீட்டாருக்கு தெரியாமல் அவளை திருமணமும் செய்து கொள்கின்றான். இன்னொருத்தியுடன் குடும்பம் நடத்தும் கணவனை காணும் முதல் மனைவி suhasini அதே வீட்டில் தஞ்சம் புகுந்து வேலைக்காரியாக நடமாடுகிறாள். தன்னை அவருக்கு தகுதியில்லாதவளாக உணரும் முதல் மனைவி கணவனை காட்டிக் கொடுக்காமலேயே இருக்கின்றாள். ஒரு கட்டத்தில் கதாநாயகனின் வேஷம் கலைகின்றது. உண்மை தெரிந்த இரண்டாவது மனைவி முதல் மனைவி suhasiniயை நாகரீக நங்கையாக மாற்றி கணவனோடு சேர்த்து வைக்கின்றாள். ஒரு கண்ணியமான கருத்தை முன்மொழிந்த கோபுரங்கள் சாய்வதில்லையின் கதை இதுதான். குடும்ப பந்தத்தில் ஈடுபட்டிருக்கும் ஒரு சில ஜோடிகளை எடுத்துக்கொண்டால் ஏதாவதொரு வழியில் முரண்பட்ட கருத்துக்களை கொண்டவர்களாக, எதிர்மறை எண்ணம் உள்ளவர்களாக, பொருந்தாத ஜோடிகளாக தான் இருப்பார்கள். தொட்டதுக்கெல்லாம் முட்டிக்கொள்ளும் இந்த ஜோடிகள் தாம்பத்திய தர்மத்துக்கு தலை வணங்க மறுத்த போதிலும் சமுதாயத்தின் சாபத்துக்கு பயந்தாவது விரிசல்களை வெளிப்படுத்தாமலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கான ஆலோசனை வழங்கும் ஒரு ஆசிரியனாக கோபுரங்கள் சாய்வதில்லை இருந்ததால் படத்திற்கு அமோக ஆதரவு கிடைத்தது. தங்கள் வீட்டு பிரச்சனை திரையில் ஓடிக்கொண்டிருப்பதை கேள்விப்பட்டு கூட்டம் கூட்டமாய் போய் பார்த்து மக்கள் மன்றம் பார்த்து பரவசப்பட்டது. இதனால் படத்தின் வசூலின் மட்டம் உயர்ந்து அரங்கம் நிறைந்த காட்சிகளாக ஓடி படம் வெள்ளி விழா கண்டது. போட்டியும் பொறாமையும் நிறைந்த சினிமா உலகத்தில் ஒரே துறையைச் சேர்ந்தவர்கள் இன்னொரு திறமைசாலியை மனம் திறந்து பாராட்டுவது அபூர்வம்.
கோபுரங்கள் சாய்வதில்லை வந்த நேரத்தில் அந்த அபூர்வம் அரங்கேறியது. அறிமுக இயக்குனர் மணிவண்ணனின் திறமையை பல திரையுலக சிற்பிகள் திறந்த மனதோடு பாராட்டி விலை மதிப்பில்லாத மடல்களை எழுதி இருந்தார்கள். பாரதி ராஜாவின் திரை வாரிசுகளில் மணிவண்ணனும் ஒருத்தராக இருப்பினும் தனது குருநாதர் பாணியை பின்பற்றாமல் சுயமுகம் காட்டி திரைத்துறையில் தனக்கென தனிப்பாதை போட்டுக்கொண்டிருந்தார். ஆகவே தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்தார். ஆரம்பத்தில் சின்ன சின்ன வேடங்களில் வந்து தலை காட்டிவிட்டு போன மணிவண்ணன் கொடி பறக்குது என்ற ரஜினி படத்தில் வில்லனாக அவதாரம் எடுத்தார். பிறகு காமெடி, குணச்சித்திரம் என கலக்கினார். கோபுரங்கள் சாய்வதில்லையில் இடம் பிடித்த கதாபாத்திரங்களுள் அருக்காணி கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருந்த விதமும் அந்த பாத்திரத்தை தாங்கி வந்த சுகாசினிக்கு போட்டிருந்த வித்தியாசமான ஒப்பனையும் பார்வையாளர்களின் மனதில் பசுமையாய் பதிந்தது. அந்த கேரக்டராகவே மாறி வாழ்ந்திருந்தார் நடிகை சுகாசினி. அவரது இயல்பான நடிப்பும் படத்திற்கு பலம் சேர்த்தது. இலவச இணைப்பாக வந்த ராதாவுக்கும் திறமையை காட்டுவதற்கு நிறைய சந்தர்ப்பம் இருந்தது. கதாநாயகனுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கதாபாத்திரத்தில் radha சிறப்பாக நடித்திருந்தார். கதாநாயகன் mohan வழக்கமான ரொமான்டிக் ஹீரோவாக வலம் வந்தார். suhasini, radha என இரண்டு பெண்களுக்கு நடுவே மாட்டிக்கொண்டு படும் அவஸ்தையை அழகாக பிரதிபலித்தார். எஸ். வி. சேகர், வினு சக்கரவர்த்தி, கமலா காமேஷ் கதாபாத்திரங்கள் கோபுர சிற்பங்களாகி படத்திற்கு சிறப்பு சேர்த்தது. ஒளிப்பதிவு கண்ணுக்கு விருந்து என்றால் ilayaraja வின் இனிய இசை காதுக்கு விருந்தானது. என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் என்கிற சூப்பர் ஹிட் பாடல் தமிழகம் எங்கும் முழங்கியது. ஒரு திரை கலைஞனின் திரை வாழ்க்கையில் அவனது முதல் முயற்சிக்கு கிடைக்கும் வரவேற்பை வைத்துத்தான் அந்த கலைஞனின் எதிர்காலத்துக்கான அஸ்திவாரம் போடப்படும். அந்த அடிப்படையில் மணிவண்ணனின் முதல் முயற்சியான கோபுரங்கள் சாய்வதில்லைக்கு எவரெஸ்ட் சிகரம் அளவுக்கு வெற்றியை பரிசளித்தார்கள் ரசிகர்கள். அது மணிவண்ணனின் திரை பயணத்திற்கு ஆரோக்கியமான துவக்கமாக அமைந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.